Hi friends, welcome to Ungal Chithu Vlogs. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் ரெசிபி, ஒரு சைடிஷ் ரெசிபி எப்படி வேணால் நம்ம வச்சுக்கலாங்க. அதுவும் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது தான். வாங்க என்னன்னு பார்க்கலாம். பழைய சாதம் இருக்குல்ல, மீந்து போன பழைய சாதம், அதில் செஞ்ச ஒரு வடகம் தாங்க. அதை எப்படி ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்ற மெத்தட் தாங்க நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வடகம் செய்கிறதுக்கு முதல்ல பழைய சாதம் இருந்தால், கஞ்சி இருந்தால் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு 2-3 நாளைக்கு மேலே இருந்ததுன்னா 2 வாஷ் தண்ணி வச்சு அலசிக்கோங்க. அலசி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த புளிப்புத்தன்மை கம்மியாயிரும். எனக்கு ரொம்ப பழையது இல்லைங்க, அதனால் எனக்கு ஒரு வாஷ் மட்டும் நான் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு அது கூடவே மிளகா வத்தல், பூண்டு, சீரகம், மிளகு, பெருங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் எடுத்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்கங்க. கொர கொரப்பாக அரைச்சி ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம அந்த பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல சாதம், அது கூடவே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த அந்த பேஸ்ட்டையும் கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா எவ்வளோ கொர கொரப்பாக இருக்குன்னு, அந்த மாதிரி தான் அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது, வடகம் காஞ்சி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லபடி அது கூடவே நான் தேவையான அளவு சாதத்துக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டிருக்கேங்க. ஏன்னா நம்ம தண்ணி வச்சு அலசிட்டோம்ல, அதனால் உப்புலாம் அவ்வளோவா இருக்காது. உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் நீங்கள் வந்துட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு மாடி இருந்துச்சுன்னா மாடியில் போய் ஒரு துணி விரித்து காய வைக்கலாங்க. எங்களுக்கு வந்து மாடி இல்லை, அதனால் நான் வந்து தாம்பாளம் இருக்கு இல்லையா, தாம்பாளத்தை எடுத்து அது மேலே வந்துட்டு கிள்ளி கிள்ளி வைக்கிறேங்க. சும்மா அளவு சைஸ்லாம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. நம்மளே ஒரு அளவுக்கு, நம்மளுக்கே ஒரு அனுமானம் தெரியும். சும்மா கிள்ளி கிள்ளி போடலாம். எடுத்து குட்டி குட்டியாக கிள்ளி கிள்ளி வச்சிங்கன்னா அது எவ்வளோ பெருசாக வச்சாலுமே காஞ்சிரும். என்ன கொஞ்சம் பெருசாக வைக்க வைக்க டைம் எடுக்கும் உள்ளே இருக்கிறதுலாம் காயறதுக்கு. அதுக்காக தான் கொஞ்சம் குட்டியாக வச்சோம்னா சீக்கிரமாகவே காஞ்சிரும். அடிக்கிற வெயிலுக்கு காஞ்சிரும் எப்படி வச்சாலும், இருந்தாலும் சீக்கிரமாக நம்ம எடுத்துடலாம். அதனால தான் சொல்கிறேன். நான் வந்துட்டு ஒரு எனக்கு தேவையான அளவு 2-3 தாம்பாளம் எடுத்து அதில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு கிள்ளி வச்சு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டேங்க. நீங்களும் இதே மாதிரி வைக்கிறனாலும் வைக்கலாம், இல்லைன்னா மாடியில் ஒரு துணி விரித்து, இல்லைன்னா இதே மாதிரி தாம்பாளத்தில் கூட போட்டு வைக்கலாங்க. இந்த வெயிலில் ஒரு 3 to 3 days காய வச்சா கூட போதும் தான். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா சுக்காக காஞ்சு சருகு மாதிரி சவுண்டு கேட்கும். அந்த மாதிரி வரும்போது நம்ம எடுத்துடலாங்க. ஓகேங்க, இது காஞ்சதுக்கப்புறம் எப்படி வந்திருக்குன்னு நான் வீடியோவில் காட்டுறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்து. மறக்காமல் எல்லோரும் உங்கள் சித்து விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்குமே சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றி. Thank you, bye friends.